Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் Ayisha. காலையில் எந்திரிச்சோடனே தவறாமல் நம்ம பண்ணுற விஷயம் டீயோ காஃபியோ குடிக்கிறது. இது குடித்தாதான் மேடம் எனக்கு நாளே விடியுது, இது இல்லாமல் என்னால் டே எனக்கு ஸ்டார்ட்டே பண்ண முடியல, அதே மாதிரி இது குடித்தாதான் எனக்கு வந்து என்னோட காலை கடனையும் முடிக்க முடியுதுன்னு இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் நம்ம வச்சுருக்கோம். இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே நீங்கள் ஹேபிச்சுவலாக நீங்கள் கொண்டு வந்தது தான். நீங்கள் நினச்சா இது எல்லாத்தையும் மாற்ற முடியும். ஏன் இதை மாற்றணும்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பெட் காஃபியோ பெட் டீயோ வந்து உங்களுக்கு ஹெல்த்தி கிடையாது. அது உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்லா தெரியும். லேட்டர் ஆன் வந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட நிறைய தொந்தரவுகள் வரத்துக்கு இதுதான் வந்து ஆணிவேராக இருக்கிற ஒரு விஷயம். ஸோ இது அல்லாமல் கொஞ்சம் விஷயங்களும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னே கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா இது லேட்டர் ஆன் உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் கொண்டு வந்து விடுறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விஷயம் தான் இந்த டீயும் காஃபியும். அப்போ இதுக்கு சப்ஸ்டியூட் என்ன பண்ணுறது அப்படின்னா, பிளாக் டீயோ பிளாக் காஃபியோ குடிச்சிக்கலாம். நம்மளோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து தேநீர் தான் சொல்லியிருக்காங்க. தேநீர்ன்றது பால் கலக்காத தேநீர். அது வந்து கருப்பட்டி காஃபியாக இருக்கலாம், இல்லை சுக்கு காஃபியாக இருக்கலாம், இல்லை வெறும் பிளாக் டீயாக இருக்கலாம். அது வந்து பெருசாக தொந்தரவு உங்களுக்கு பண்ணாது. பட் இந்த பால் கலந்து எடுக்கிற பொருட்கள் அது எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அசிடிட்டி இம்பேலன்ஸ் ஏற்படுத்தும். லேட்டரான் அது வந்து கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், நிறைய இஷ்யூஸ் வந்து கொண்டு வந்து விடும். அதுக்காக தான் அது வேண்டாம்னு சொல்கிறது. அடுத்த பட்சமாக குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற மால்ட் பேஸ்டு ட்ரிங்க்ஸ் எதுவுமே வந்து ஹெல்தி கிடையாது. அதோட இன்க்ரீடியன்ஸை நீங்கள் திருப்பி பார்த்தாலே தெரியும். அது ஹார்லிக்ஸோ போன்விட்டாவோ பூஸ்டோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கண்டிப்பாக அது ஹெல்தி இல்லை. அதுக்கு சப்ஸ்டியூட்டாக என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு பேக்கெட் பால் இல்லாமல் நாட்டு மாட்டு பால் கிடைக்குதுன்னா அதை வந்து ஒரு கிளாஸ் வார்ம் மில்க் இல்லைன்னா கோல்டு மில்க்லேயே கொஞ்சமாக அந்த பால் நிறம் மாறாத அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி கொடுங்க. அது போதுமானதாக இருக்கும். அதுக்கு அடுத்த பட்சமாக பார்க்குறது, நம்ம காலையில் எந்திரிச்சோடனே வெறும் டேட்ஸ் மட்டும் எடுக்கிறது கண்டிப்பாக அட்வைசபிள் இல்லை. இது வந்து நான் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, நமக்கு இங்கே கொஞ்சம் கேசஸ் நான் பார்த்துருக்கேன். வெறும் டேட்ஸ் காலையில் எந்திரிச்சோடனே எடுக்கிறது அது ஹெல்தி தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் டேட்ஸ் மட்டும் எடுக்கிறது ஹெல்தி கிடையாது. ஏன்னா அதுலேயுமே நேச்சுரல் சுகர் கண்டென்ட் இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருக்காங்க, அதை இந்த அவேர்னஸ் இல்லாமல் அதை எடுத்தாங்கன்னா சம்ஹாவ் அவங்களோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து பாதிக்கப்படும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது கூட என்ன பேரப் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன்று நீங்கள் டேட்ஸ் கூட கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ், அது நான் முந்த நாள் ஊற வச்ச ட்ரை ஃப்ரூட்ஸு கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஓகே. பட் வெறும் டேட்ஸ் வந்து அட்வைசபிள் இல்லை. அப்படியே நீங்கள் டேட்ஸு இது கூட பேரப் பண்ணி எடுத்தாலும் ஒரு நாளைக்கு 2 டேட்ஸ் தான் அட்வைசபிள், அதுக்கு மேலே கண்டிப்பாக வேண்டாம். அடுத்த பட்சமாக வர்றது இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறைய இடத்துல நான் இதை பற்றி பேசிட்டேன். ஏன்னா முந்த நாள் உள்ள டின்னருக்கும் அடுத்த நாள் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இடைப்பட்ட டியூரேஷன் 10 to 12 hours maximum இருக்கும். இதை பிரேக் பண்ணுற இந்த ஃபாஸ்டிங் பீரியடை பிரேக் பண்ணுறதுக்கு பேர் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துருக்கணும். அது அட்லீஸ்ட் ஒரு 10 to 15 minutes பொறுமையாக உட்காந்து நம்ம தட்டில் என்ன இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் அதுக்கு கவனம் கொடுத்து சாப்பிட ஆரம்பிங்க. ஏன்னா அந்த first meal of the day வந்து ரொம்ப ரொம்ப எசென்ஷியல் நம்மளோட ஹெல்த், ஓவரால் ஹெல்த் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு. ஸோ தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸே நம்ம ஆகிறது இல்லை. நிறைய பேருக்கு வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கிறது, கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறதெல்லாம் நமக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி இம்யூன் ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்கிறதும் நமக்கு பார்க்க முடியும். ரீசன் என்னன்னா யாருமே சன்லைட்க்கு எக்ஸ்போஸ் ஆகிறது இல்லை. இந்த மார்னிங் 7 to 9 இடையில இருக்கிற சன்லைட்டுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஒன்று, நீங்கள் வாக்கிங் போனாலும் சரி, இல்லை எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஒன்றுமே இல்லை சும்மா போய் சேரை போட்டுட்டு உட்காந்துட்டாலும் சரி, ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களாம் இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிலில் உட்காந்து படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயம். இதை நம்ம பண்ணாலே போதும், ஃப்யூச்சரில் நிறைய ஹெல்த் இஷ்யூஸை வந்து நம்மளால் தடுக்க முடியும். இப்போ சம்மரும் வருது. ஸோ அடுத்தடுத்து என்ன ஹெல்த் அப்டேட்ஸ்ன்றது சம்மர் ரிலேட்டடாகவும் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பாஸ் ஆன் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் அடுத்தடுத்த ஹெல்த் அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துட்டுருக்கு. Thank you.